வணக்கம். இன்றைக்கு நாங்கள் Tamilan twenty four சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், செம்மணி அகழ்வு பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். செம்மணி அகழ்விலே அதாவது இன்றைக்கு பத்தொன்பதாவது நாள் அகழ்வு பணி நடைபெற்றிருந்தது. இதன்போது இதுவரை மொ மொத்தமாக எண்பத்தி எட்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதிலும் எழுபத்தி ஆறு எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இரண்டு அதாவது சித்துப்பாத்தி இந்து இந்து மயானத்தில் இரண்டு மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதன் அகழ்வு பணிகள் நடந்து பெற்று வருகின்றன. அதிலும் குறிப்பாக இன்று வியாழக்கிழமை மூன்று புதிதாக எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. இதோட இதோட தொடர்பாக ஒன்பது எலும்புக்கூடுகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி பார்க்கும்பொழுது மொ மொத்தமாக எண்பத்தி எட்டு மனித உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டும் எழுபத்தி ஆறு மனித உடல்கள் முற்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு காணப்படுகின்றது. அதாவது நாங்கள் பார்த்தோம்னா ரெண்டாம் கட்டத்தில் பத்தொன்பதாம் நாள் ஓ அது ஒவ்வொரு கட்டமாக நாற்பத்தஞ்சு நாட்களை கொண்டது ஒரு கட்டமாக ஆக்கப்பட்டிருந்தது. அதில் இப்போ நான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற அகழ்வானது ரெண்டாம் கட்டத்தில் பத்தொன்பதாவது நாளுக்குரிய அகழ்வு தான் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றிருந்தது. அதன்போதுதான் இந்த தகவல்கள் வெளிவந்திருந்தன. இந்த அகழ்வின் போது சிறிய கண்ணாடி போத்தல் ஒன்று, மற்றது இரும்பு துகள்கள் என சான்று பொருட்கள் சிலது நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது அவ புதைகுழியிலிருந்து அகழ்வின் போது எடுக்கப்பட்ட அவை அனைத்தும் சான்று பொருளாக்கப்பட்டு அதனை பாதுகாப்பாக வைத்திருக்கின்றார்கள். முதற்கட்ட அகழ்வில் குழந்தைகளுக்கான போச்சி போத்தல், மற்ற துணி போன்ற அமைப்புகள், மற்ற காலணிகள் என்று ப பலதும் சான்று பொருள்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது ஏற்கனவே குறிப்பிடத்தக்க ஒன்று. இது தொடர்பான காட்சிகளை நாங்கள் பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து அடுத்த செய்தியை நாங்கள் என்னென்று பார்ப்போம். அடுத்த அதாவது அடுத்ததாக தெஹிவளை சூட்டு சம்பந்தம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். மற்றது தாவடியில் நடைபெற்ற கத்திக்குத்து சம்பந்தமாகவும் அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
இன்று சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் பத்தொன்பதாம் நாள் அகழ்பணி ஆரம்பிக்கப்பட்டது. கௌரவ நீதவான் ஏ இ ஆனந்தராஜா அவர்களால் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட அறுபத்தேழு மண்டையோட்டு தொகுதிகளோடு புதிதாக எட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அத்தோடு நேற்று பிற்பகலும் இன்றுமாக மொத்தம் ஒன்பது மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக அறுபத் எழுபத்தி ஆறு மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அடையாளப்படுத்தப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளாக எண்பத்தெட்டு காணப்படுகின்றன. இந்த அகழ்பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் ராஜ் சோமதேவ, சட்ட வைத்தியரி பிரணவன் அவர்களுடைய குழுக்களும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த அகழ்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நாளை இருபதாம் நாள் அகழ்பணி நடைபெற இருக்கின்றது.
இன்றைய சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்ட எதுவும் மீட்கப்பட்டது.
இன்று உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு சிறு போத்தல் ஒன்றும் இரும்பு தொகுதி இரும்பு இரும்புகள் என்று நம்பப்படுகின்ற பல கட்டிகளும் எடுக்கப்பட்டன. எலும்பு தொகுதிகளும் அடையாளப்படுத்த எடுக்கப்பட்டிருக்கின்றன.
அடையாளம் காணப்பட்ட மனித ஏதாச்சும் சந்தேகத்துக்கு இடமின்றி புதைக்கப்பட்டதா என்ற ஒரு மாதிரி அப்படி முறையான வகை
இது சந்தேகத்துக்கு நீங்கள் கேட்குற கேள்வி என்ன
இல்லை, ஏதாச்சும் முறையான வகையில் ஒரு முறையான வகையில் புதைக்கப்பட்டது, அதாவது குழப்பகரம் இல்லாமல் ஒரு நல்லடக்கம் செய்யப்பட்ட மாதிரி.
முறைன்னு சொல்லி ஓ நேராக புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதுகின்ற பக்கங்கள் மாறி இருக்கின்றது. அந்த வடிவில் நாங்கள் அது முறையான என்ற பகுதிகளை கொண்டு வர முடியாது. அது சம்பந்தமாக ஆய்வுகளின் பிற்பாடு அது சம்பந்தமாக கூறக்கூடியதாக இருக்கும்.
நாங்கள் ரெண்டாவதாக பார்க்குற செய்தி என்னென்னு சொன்னால், இன்றைக்கு தெஹிவளையில் ஒரு துப்பாக்கிச்சூடு ஒன்று நடாத்தப்பட இருந்திருக்கு. அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் துப்பாக்கி இயங்காததால் அவர் தப்ப தப்பியிருக்கின்றார். அதோட இனந்தெரியாத இரண்டு நபர்கள் தப்பியோடி இருக்கின்றார்கள். அதை தான் நாங்கள் ரெண்டாவதாக பார்க்க போகின்றோம். அதாவது தெஹிவலை எஸ்டிஎஸ் ஜெயசிங்க மைதானத்துக்கு பக்கத்தில் தான் இந்த ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று நடைபெற இருந்திருக்கு. அதுவும் சுகாதார நிர்வாக அதிகாரி ஒருவருக்கு தான் இந்த துப்பாக்கிச்சூடு முயற்சி நடைபெற்றிருந்தது. அதில் துப்பாக்கி இயங்காததன் காரணத்தால் தான் அவர் உயிர் தப்பியிருந்தார். இதை நாங்கள் பார்ப்போமாண்டா, அந்த துப்பாக்கி சூடு முயற்சியின் போது இனந்தெரியாத இரண்டு நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்திருந்தார்கள். அவர்களே அந்த துப்பாக்கிச் சூட்டினை நடத்துவதற்கு முயற்சித்திருந்தார்கள். அவர்கள் பயன்படுத்திய துப்பாக்கி இயங்கவில்லை என்பதனால் அந்த சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. போலீசார் உடனடியாக அதுக்கு விரைந்த அதிரடி படையினர் மற்றும் போலீசார் தீவிர வேட்டையிலே ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த இனந்தெரியாத இரண்டு நபர்களையும் தேடுதல் வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுத்து வருகின்றதாக தெரிவித்திருக்கின்றார்கள்.
அடுத்ததாக, அதாவது மூன்றாவது நாங்கள் பார்க்க போகிற இன்றைக்கு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தா, நேற்றைய நாள் காங்கேசன் வீதியில் இருக்கின்ற மதுபான சாலைக்கு முன்பாக ஒருவருக்கு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த குடும்பஸ்தர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அதாவது சுதுமலை மத்தி மானிப்பாயைச் சேர்ந்த சர்வேந்திரன் வயசு நாற்பத்தஞ்சு என்பவருக்கு தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருந்தது. அவர் அதில் ம மரணமடைந்தவர். நாங்கள் அந்த சம்பவத்தை பார்த்தோம்னா, அந்த தாவடி மதுபான சாலைக்கு முன்பதாக அந்த நபர் உயிரிழந்த நபர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு, அதாவது வயிற்றிலையும் இடது பக்க கையிலையும் பாரிய காயங்கள் ஏற்படுத்தப்பட்டு ரத்தம் அதிகமாக வெளியேறின நிலைமையில் மயங்கி இருக்கின்றார். அதுக்கு பிற்பாடு யாழ் போதனா வைத்தியசாலையிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கின்றார். ஆனால் இந்த கொலை மரணத்துக்கும், அதாவது இந்த கொலைக்கு காரணமான குற்றவாளியினை போலீசார் தேடி வருகின்றார்கள். இதுக்குரிய விசாரணைகளை துரிதப்படுத்தியிருக்கின்றார்கள். இதன் அடுத்தடுத்த தகவல்களை போலீசாரின் விசாரணையிலே அடுத்தடுத்த கட்டங்களாக வெளிவரும்.